வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா குண்டலின முத்ரா. இந்த முத்ராஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களோட வலது கையோட ஆள்காட்டி விரலை இடது கை ஆள்காட்டி கையால் வந்து இறுக்கி பிடிக்கிறதுக்கு பேர் தான் குண்டலினி முத்ரா. இந்த முத்ராஸை காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 10-10 நிமிஷம் பண்ணுறங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, மாதவிடாய் பிரச்சனைகள் தீரும். அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து சரியாயிடும். அடுத்தது பஞ்சபூதத்தோட ஆற்றல் வந்து உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து இதை காலையும் மாலையும் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு உயிராற்றல் வந்து அதிகரிக்கும். அடுத்தது பிறப்புறுப்புற வந்து அரிப்பு இருந்துச்சுனாலும் இந்த முத்ரா செய்கிறதுனால படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு விந்துத்தன்மை கெட்டிப்படும், பாசிட்டிவ் எனர்ஜி வரும், உடல் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.